ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இதில் என்ன பற்றி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச Jaq பற்றி தான் பேச போகிறோம். Jaq பற்றி என்ன அப்டேட் அப்படின்னு சொன்னால், Jaq பற்றி குட் நியூஸ் தாங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், அவங்க அல்டிமேட்டில் வர ஐடியா இல்லை அவங்களுக்கு அப்படின்னு. அவங்க வந்து இப்போ வந்து ட்விட்டரில் வந்து செகண்ட் டைம் வந்து ஐ மீன் ஸ்பேஸ்க்கு வந்திருக்காங்க, அதாவது சண்டே. ஸோ அதில் வந்து அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க படம் ரிலீஸ் ஆக போதான், ஆனால் இமீடியட்டாக இல்லை, ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கப்புறம் கோவா கேங் வந்து ட்ரிப்பு போக போகிறாங்களாம், அது எப்போ போக போகிறாங்க, யார் யார் போக போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போன வாரம் அவங்க ஸ்பேஸ், அதாவது எந்த டைட்டில் வின்னருமே வந்து பிக் பாஸ் ஷோ ஆனோடனே ஸ்பேஸ்க்கு வரமாட்டாங்க, முக்கியமாக இன்டர்வியூஸும் கொடுக்க மாட்டாங்க, பிஸியாக இருப்பாங்க. போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் என்னமோ கழிச்சு தான் அர்ச்சனாலாம் இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், பிஸி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த டைட்டில் வின்னரும் வந்து இந்த சீசன் டைட்டில் வின்னரும் வின் பண்ணோடனே தீபக் அண்ணா வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட போயிட்டார். அவருக்கான வைவெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பொறுமையாக தான் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு, பொறுமையாக தான் ஸ்பேஸ்க்கு வந்தார். ஆனால் நம்ம Jaq மட்டும்தான் ஃபேன்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க ஷோ முடிஞ்ச உடனே உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக நைன் டு டென் ஹவர்ஸ் வந்து அவங்க ஸ்பேஸ்லேருந்து எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ அன்றைக்கி ரீச் பண்ண முடியாத ஆடியன்ஸை கூட நான் இன்னொரு நாள் வந்து ரீச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று அகைன் ஸ்பேஸ்க்கு வந்திருக்காங்க ஒன் வீக் கழிச்சு. ஸோ வந்து நேற்று ரொம்ப நேரம் போயிருக்கான்னு கேட்டால் நேற்று ரொம்ப நேரம் போல், கொஞ்சம் நேரம் மட்டும் போச்சு போல். பட் ஆனால் பேச அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் பேச முடியாதவங்களுக்குலாம் அந்த சான் அந்த சான்ஸை வந்து கொடுத்துருக்காங்க அங்கே ஆங்கர் பண்ணவங்க. போன வாட்டி மிஸ் டாம் அப்படிங்கிறவங்க தான் பண்ணாங்க, இந்த வாட்டி அவங்க தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஏன்னா நான் ட்ரை பண்ணல கைஸ் இந்த வாட்டி, சாரி, பிஸியாக இருந்ததுனால நான் ட்ரை பண்ணலை. ஸோ வந்து எல்லாருக்குமே நிறையா ஆப்ப அதாவது போன வாட்டி மிஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த வாட்டி கிடச்சிது, எல்லாருமே பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம ரெகுலராக பார்க்குற ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் அவங்க ரிவ்யூவர் கூட சொல்லியிருக்காங்க, பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பேசியிருக்காங்க. ஆனால் வந்து நடுவில் வந்து Jaq கொஞ்சம் வாய்ஸ் வந்து அந்த த்ரோட்டெல்லாம் இதுவானதுனால ரொம்ப நேரம் பேசினால கொஞ்சம் நேரம் தான் அவங்க பேசினாங்க, போன வாட்டி மாதிரி பேசல அப்படின்னு. ஆனால் ஓரளவுக்கு எல்லாரையும் கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி, அப்போது அவங்க மட்டும் தான் பேசுனாங்களா அப்படின்னு கேட்டால் சர்ப்ரைஸுங்க, ரயானா வந்து ஜாயின் பண்ணார். இதை நான் யூடியூப்பில் பார்த்தேன், அந்த பேசின அந்த இதெல்லாம் வந்து கான்வர்சேஷன்லாம் Jaq தான் ஃபஸ்ட்டு பேசிகிட்டே இருக்காங்க. நடுவில் வந்து ரயான் ஜாயின் பண்ண ஒரு இவங்க ஃபேன் வந்து ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க Jaq சொல்கிறாங்க, ரயான் வரார் போல், நான் நான் அவரை கனெக்ட் பண்ணுறேன், கனெக்ட் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ரயான் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு உள்ளே வந்து அவர் கனெக்ட் ஆனார். அவர் கனெக்ட் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணாங்க ரயானும் ஜாக்லினும் சேர்ந்து. அவங்க வந்து அவங்களுக்கான அந்த ஃபேவரட் டீம் சாங் இருக்கும் இல்லைங்களா, கோவா கேங்கோட சாங், போட்ட திட்டங்கள் கைகூடும் நாள் வந்தது அப்படின்னும் போது அந்த பாட்டு பாடலாம் எல்லாருமா சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஃபேன் பேஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த பாடினாங்க ஒன் டூ த்ரீ சொல்லி. அதுக்கப்புறம் அது கோரஸாக கேட்டது விட்டு விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரை பண்ணலான்னு பாடினாங்க. அது நல்லா இருந்தது, அந்த வைப் பண்ணது.
இந்த மாதிரி போட்ட திட்டங்கள் கை கொடும் நாள் வந்தது அப்படின்ற மாதிரி ரயான் கூட சேர்ந்து ஃபேன்ஸ் எல்லாம் எல்லாம் சேர்ந்து பாடின மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரயான் கிட்ட கேட்டாங்க, நீ எவ்வளோ நேரம்டா ஸ்பேஸில் இருப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஜாக்கும் இல்லை ஃபேன்ஸ் யாரோ தான் கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது லைஃப் லாங் இருப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. உடனே யாரோ சொன்னாங்க, பாஸ் இது லைவ்ல போது வரும் தெரியும்ல அப்படின்னும் போது, ஆமாம் தெரியும், நான் ஒன்றும் பொய் இது உண்மை சொல்கிறதுக்கு எங்கே பயப்படணும், பொய் சொன்னால் தானேங்க பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அது நல்லா இருந்தது. அவங்க ஸ்பேஸ்க்கு கேட்கவும் அதை காரணமாக வச்சு இவர் வந்து லைஃப் லாங் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகணும், அந்த அக்கா தம்பி பாண்டிங் மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறது சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவர் ரயான் ஸ்பேஸ்க்கு வந்தப்போமே வந்து அவர் தனியாக ஸ்பேஸ்க்கு வந்தார். அப்போவுமே வந்து நிறைய பேர் Jaq ரயான் பாண்டிங் பற்றி தான் பேசினாங்க. எங் எங்களுக்கு இப்படி ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தால் நல்லாயிருக்கும், அது வீட்டுக்குள்ளே அந்த பயாலஜிக்கல் பிரதர் அப்படிங்கிறது வேறு, பட் ஆனால் வெளியில் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் நிஜமாமே அமைஞ்சால் அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது அந்த இடத்துல உங்களையும் ஜாக்கையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பொசிட்டிவாக இருக்குது, ஜெலஸாக இருக்குது, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இப்படி ஒரு பாண்டிங்கும் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க கேர்ள்ஸு. ஆக்சுவலி எனக்குமே அப்படி தாங்க இருந்தது. அதாவது வீட்டுக்குள்ளே கூட பிறந்தவங்க அப்படிங்கிறது வேறு, பட் ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் நிஜமாவே அப்படி ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆனது அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். அவருமே எல்லா இடத்துலையும் ஆல்ரெடி அவருக்கு ரெண்டு அக்கா இருக்கிற பட்சத்தில் நான் மூணாவது அக்காவை தான் ஜாக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இத்தனைக்கும் அவங்க Jaq ரயான் வீட்டிலேருந்து வந்து Jaq பற்றி அவங்க வந்து நம்பாத செய்யாதன்னு சொன்னதுக்கப்புறமா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவர் ஒரு நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனார். அதுக்கப்புறம் அகெயின் அதுக்குள்ளே இருக்க ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அந்த அந்த ஒரு பாண்டிங்க்கான ரெஸ்பெக்ட் அவர் கொடுத்து ஜென்யூனாக அதை வீட்டுக்குள்ளேயும் மெயின்டைன் பண்ணி வெளியிலையும் வந்து அது மெயின்டைன் ஆகிறதுங்கிறது பெரிய விஷயம். வீட்டுக்குள்ளே பண்ணுறதுங்கிறது வேறு, பட் ஆனால் வெளியில் வந்து பண்ணுறதுங்கிறத பெரிய விஷயம். அப்போ தீபக்கும் முத்துக்கும் இல்லையா அந்த பாண்டிங் அப்படின்னு கேட்டால் அவங்க கேம் ஆடாமல் பண்ணது வேறங்க. ரெண்டு பேரும் கேமே ஆடலைங்க ஒருத்தர் ஒருத்தர். ஆனந்தி சொன்ன மாதிரி தான் ஜ தீபக் அண்ணாக்கு வில்லனே இல்லை, அவர் ஹீரோவே தெரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னது தான். அப்படின்னும் போது அவங்களுக்குள்ள அவங்க கேமே ஆடலை, வெறும் பாண்டிங் மட்டும் தான் க்ரியேட் பண்ணாங்க. எப்படி அருண் விஷால் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒன்று பண்ணாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கேமே ஆடாமல் பண்ணுறதில்ல. இங்கே கேமும் ஆடினாங்க. ஸ்டார்டிங் கோவா கேங்னு ஒரு மிஸ்டேக் அவங்க பண்ணாலும் அப்புறம் ஹோஸ்ட்டு சொன்ன அப்புறம் கேமை தனியாக அந்த பாண்டிங் தனியாக பிரித்து மூணு பேருமே தனித்தனியாக கேம் ஆட ஆரம்பித்தாங்க. அதாவது சௌந்தர்யா, ரயான், ஜாக்லின் மூணு பேருமே தனித்தனியாக கேம் ஆட ஆரம்பித்தாங்க. ஒரு இடத்துல அந்த இந்த ட்ரம் டாஸ்கில் ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு கான்ட்ரவர்சியும் வந்தது. அந்த இடத்துல ஒரு இடத்துல அவங்க ப்ரோன்னு சொன்னோன்னே ரொம்ப ஹர்ட் ஆயிடுவார், ப்ரோவா அப்படின்லாம் கேட்பார். ஸோ வந்து அந்தளவுக்கு வந்து அவங்கக்குள்ளே கேம் ஆடினதுனால கான்ட்ரவர்சியும் வந்தது. அது அகெயின் அதுக்கு அதுக்கப்புறம் அது ஒரு நல்ல புரிதலுக்கு போச்சு. ரயான் எவிக்ட் ஆகும்போது போய் ஜாக்லின் கூட உட்காந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் எவிக்ட் ஆகும்போது ரயான் நான் உனக்கு போய் ஓட்டு போடுறேன்டா அப்படின்னு வெளில போய் ஓட்டு போடுறேன்டான்னு சொன்ன மூமெண்ட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லும்போது அது வெளில வந்து ஜென்யூனாக மெயின்டைன் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
இதில் வந்து முத்து தீபக் மெயின்டைன் ஆகுது அப்படின்னா முத்து ஏன் தீபக் கூட இருக்காருன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அவர் வந்து பாய்ஸ் டீமில் யாரையுமே பகச்சிக்கல, எல்லார்கிட்டேருந்துமே ஏதாவது ஒரு சோர்ஸ் வெளில போனப்புறம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாய்ஸ் டீம் யாரையுமே பகச்சிக்காமல் அவர் கேம் ஆடினார். ஆனால் ஜாக்லின் அப்படி ஆடல. அவங்க ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டேலேருந்து கேர்ள்ஸ் டீம் கிட்ட முரண்பட்டதில் இத்தனைக்கும் கேர்ள்ஸ் டீம் விஸ் பாய்ஸ் டீமாக தான் ஆட போகிறோம், கேர்ள்ஸ் டீம் கூட ஒத்து போய் தான் அந்த கேமை ஆடணும்னு சொல்கிற இடத்துலேருந்தே அவங்க கேர்ள்ஸ் டீமுக்கான ஒரு விஷயத்தில் முரண்பட்டு நின்னாங்க. பாய்ஸ் டீமே எதிர்த்து கேம் ஆடினாங்க. இண்டிவிஜுவல் கேம் ஆனப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கான கேமில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்றத விட கேம் எத்திக்ஸோட அவங்களுக்கான எத்திக்ஸோட அந்த கேம் அணுகுனாங்க. இதில் நிறைய முரண்பாடுகள் அவங்களுக்கு வந்ததுக்கான காரணமே அவங்க கேமை அவங்க ஸ்ட்ராங்காக ஆடினதுனாலும் இண்டிவிஜுவலாக ஆடினதுனாலையும் எத்திக்ஸோடு ஆடினதுனாலையும் தான். அவங்க கழு கழுவுற மீனில் நழுவுற மீன்லாம் எங்கேயும் இல்லை, எங்கேயும் பூசி மழுப்பி கேம் ஆடல, ஏதோ பேருக்கு சொல்லணுமே பேருக்கு நாமினேட் பண்ணணுமேன்னு பண்ணலை. எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்காக அவங்களுக்கான எஃபர்ட்டை ரொம்ப பொட்டென்ஷியல் அவங்களுக்கான எஃபர்ட்டை ரொம்பவே பர்ஃபெக்டாக போட்டாங்க அப்படின்றதுனால தான் அவங்க அவ்வளோ பகையுமே சம்பாரிச்சாங்க. அப்படின்னும் போது ரயான் கூட அவங்க கேம் ஆட ஆடாமல் இல்லை, ரயானோ ஜாக்லின் கூட கேம் ஆடாமல் இல்லை. ஸோ அவங்க ஃபேவரட்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இல்லாமல் கேமும் ஆடினாங்க. அழகாக அந்த பாண்டிங்கை வெளில வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா இதுதான் எனக்கு நான் பர்சனலாக Jaq கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமும். ரயான் நான் பாய்ஸ் டீமில் ஒருத்தங்களுக்கு வந்து இந்த சீசனில் பாய்ஸ் டீமில் ஓகேப்பா இவங்க நல்லா கேம் ஆடினாங்க, பாய்ஸ் டீம் விஸ் கேர்ள்ஸ் டீம்னு சொல்கிற பட்சத்தில் பாய்ஸ் டீமில் இவங்களை வைக்கலாம் கேர்ள்ஸ் டீமில் இவங்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி முத்துவை ஸ்டார்டிங்கில் வச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் அவரோட கேம் ப்ளே பிடிக்காதனால அதுக்கப்புறம் நான் யாருக்குமே அந்த கிரெடிட்டை கொடுக்கவே இல்லை ஜாக்லின் தவிர. அப்புறம் கேர்ள்ஸில் ஒரு சிலருக்கு கொடுத்தேன். ஆனால் ஒரு சில அவங்கவுங்க அந்தந்த கேம் அந்தந்த இடத்துலேருந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அது தர்ஷிகாவாகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனந்த், எல்லாருமே ஒரு சில இடத்துல இண்டிவிஜுவல் கேமுன்னு ஆனோடனே அந்தந்த அவங்களுக்கான அந்த கேம் ஃபோக்கஸை விட்டு வெளில போயிட்டாங்க, அவுட் ஆஃப் the zone போயிட்டாங்க. அதனால என்னால் பெருசாக இவங்க இவங்கன்னு நான் ஸ்டார்டிங் எதிர்பார்த்தவங்களாம் அந்த கேம்குள்ளே இல்லவே இல்லை. பட் ஆனால் பவித்ரா ஒரு லுக் வந்தாங்க. ஆனால் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்லேருந்தே ஸ்ட்ராங்காக கேர்ள் கண்டஸ்டண்ட்டில் நல்லா தெரிஞ்சாங்க அப்படின்னா பாய்ஸில் ரயானுக்கு மட்டும்தான் நான் அந்த கிரெடிட்டை கொடுப்பேன். ஒரு வேளை ஸ்டார்டிங்லேருந்தே ரயான் வந்து அந்த கேம்குள்ளே வந்திருந்தா முத்துலாம் டைட்டில் வின்னர் ஆகிருக்க வாய்ப்பே கிடையாது. முத்துக்கு செம்ம டஃப் கொடுத்துருப்பாரு. நடுவில் வந்தப்போவே முத்துக்கு அவ்வளோ டஃப் கொடுத்தாரு. டிடிஎஃப்ல முத்துவை டென்ஷன் ஆக்கின ஒரே ஒரு பாய் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தா அது ரயான் மட்டும்தானா. அந்த கண்டஸ்டன்ட் ஸ்டார்டிங்லேருந்தே வந்திருந்தா முத்துக்கு அது செம்ம டஃப்பாக இருந்திருக்கும். அப்போது முத்து விஸ் ரயான்னு போகிற பட்சத்தில் ரயான் அங்கே நிற்கவும் இல்லை ஜாக்லின் அந்த இடத்துல டைட்டில் வின்னர் ஆகிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி வந்து கேம் சேஞ்சர் அவார்டை மஞ்சரிக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி பாய்ஸ் டீமில் யாருக்கு கொடுக்கணும்னு பார்த்தா முத்து எதிர்த்த வகையிலையும் முத்துக்கு ஸ்ட்ராங் டஃப் கொடுத்த வகையிலையும் நான் ரயானுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் டாஸ்க் பெஸ்ட்டு அப்படின்ற இடத்துல ரயானுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா சேனலோட ஸ்ட்ராட்டஜியுமே முத்துக்கு எதிராக யாரையுமே கொண்டு வரக்கூடாது. இல்லை ஓட்டிங்கில் அவர் தான் ஃபஸ்ட்டில் இருக்கார், அது பிஆர் ஓட்டிங்கோ என்ன ஓட்டிங்கோ நான் அந்த அதுக்குள்ளே போகலங்க, ஓகேங்களா. அப்போ வந்து அவர் தான் கொண்டு வரணும் அப்படின்னும் போது ரயானை டாப் த்ரீயில் கூட கொண்டு வராமல் பண்ணது ரயானுக்கான நியாயமாக எனக்கு படலை. இதை நிறைய பேருமே வெளியில் கேட்டிருப்பாங்க இன்டர்வியூஸ்லலாம் ரயான் கிட்ட, உங்களை வந்து வின்னர் ஆக்க ட்ரை பண்ணலை பிபி டீம், இல்லைனா வந்து ஓட்டிங் இல்லை ஓட்டிங் இல்லைன்னு சொன்னாங்களா, அந்த ஓட்டிங் பற்றி உங்களுக்கு காமிச்சாங்களா, உங்களுக்கு தெரியுமா, சும்மா தானே சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் ரயான் கிட்ட வச்சுருப்பாங்க. அப்போ வந்து ரயான் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு புரியல, எப்படி இருந்தாலுமே நான் நடுவில் தான் வந்தேன், அதே முத்து வந்து ஸ்டார்டிங்லேருந்து அந்த எஃபர்ட் போட்டிருக்காரு, அவர் தான் அதுக்கு டிசர்விங் அப்படின்லாம் சொன்னால், போன சீசன் வைல்டு கார்டு என்ட்ரி தானே நீங்கள் டைட்டில் வின்னர் ஆக்குனீங்க, இப்போ இந்த சீசனில் டாப் த்ரீல கூட வைல்டு கார்டு என்ட்ரி கொண்டு வர மாட்டேன்னு சொன்னது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. சரி ஓகே, அப்போது வைல்டு கார்டு என்ட்ரி இந்த வாட்டி மஞ்சரியும் நீங்கள் கொண்டு வரல, ரயானையும் கொண்டு வரல அப்படின்னும் போது நீங்கள் ஆப்வியஸாக டிசைட் பண்ணிட்டீங்க, ஒன்று முத்துவை கொண்டு வரணும் இல்லை விஷாலை கொண்டு வரணும் அப்படின்னு. இதுக்கு நடுவில் சந்து கேப்பில் டேரக்ட் நடுவில் வந்து அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டது சௌந்தர்யா அப்படின்னு சொல்லணும். சௌந்தர்யா ரன்னருக்கு டிசர்விங் தான், அது இல்லை இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சௌந்தர்யா டிசர்விங் இல்லைன்னா அந்த ஃபைல வேறு யாருங்க டிசர்விங்? டைட்டில் வின்னரே ரயான் வந்திருக்கணும். ஆக்சுவலி ரயான் தான் நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரி ஓட்டிங் இல்லைன்னு சொல்லி வச்சிட்டிங்களே, அப்படி இருக்கிற பட்சத்தில் விஷால் என்ன டிசர்விங்கா? இல்லை இல்லை. அப்போ விஷாலா சௌந்தர்யாவான்னு வந்து ஆப்வியஸாக சௌந்தர்யா. இதே சௌந்தர்யா ரயானா வந்தால் ரயான் வந்திருக்கலாம். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த கோ கேங் அப்படிங்கிற விஷயத்தில் மூணு பேருமே அவங்க கேமை இண்டிவிஜுவலாக நல்லா தான் ஆடினாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கோவா கேங் வந்து ட்ரிப்பு போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க ட்ரிப்பு போகிறாங்க போல இருக்குது. ஏன்னா நம்ம ஜாக்கோட பர்த்டே வந்து ஃபிப்ரவரியில் வருது போல இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக சென்னையில் இல்லாமல் வேறு எங்கேயா செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்காங்க. ஸோ போட்ட திட்டங்கள் கை கொடும் நாள் வந்ததுன்னு சொல்லி அன்றைக்கும் பாட்டு பாடிட்டே ட்ரிப்புக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அதுக்கான ஃபோட்டோஸு அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணால் கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ யார் யார் போவாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா, ரயான், ஜாக் தான் போவாங்க. கூட வேறு யாராவது சேர்ந்துக்கலாம், மேபி மஞ்சரி கூட சேர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஜெஃப்ரியாக இருக்காது அப்படின்னு தோணுது. ஜெஃப்ரி, ரஞ்சித்லாம், ரஞ்சித் சார்லாம் ஆள் அட்ரஸே காணும், எந்த பக்கம் வந்தாலும் அடி வாங்கணும்ப்பா, அதனால சைலண்ட்டாக இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெளிலே தலை காட்டலன்னு நினைக்கிறேன் அவர். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் கோவா கேங் போவாங்க. சரி, அப்போ வந்து ஜாக்கோட படம் ஏதோ சொன்னீங்களே அது என்னாச்சு அப்படின்னு சொன்னால், ஆமாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க கெவி அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் போஸ்டர்லாம் அங்கங்கே வந்துட்டுருக்கு. அது இப்போ வந்ததா படம்னு கேட்டால் இல்லை, ஒன் இயர் முன்னாடி ஆயிடுச்சு போல் ஷூட்டிங்லாம். ஸோ வந்து அது ரிலீஸ் பண்ணலை. ஸோ இன்னொரு ஒன் மந்த் ஆர் டூ மந்த்ஸில் அது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருக்கலாம். அந்த போஸ்டர் மட்டும் இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. அது வந்து ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ், ஸ்ட்ராங்காக சோ ஸ்ட்ராங்காக ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்கிற படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜாக் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ரோல், லீடிங் ரோலில் அவங்க இருக்காங்க போல இருக்குது. சரி, கெவி அப்படின்னா என்ன அப்படின்னா பள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மலைவாழ் மக்கள் இருக்காங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பற்றின ஒரு விதமான ஸ்டோரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான அந்த லைஃப் ஸ்டைல், அவங்களுக்கான எப்படி இருக்குது, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணம், இல்லை என்ன மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய இந்த மாதிரி படங்கள் பார்த்துருப்போம். இது எந்த வே ஆஃப் மெத்தடில் கன்வே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதில் செகண்ட் ஹீரோயினாக ஜாக் வராங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. அதோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஆதவன், அவர் நியூ டைரக்டர் போல இருக்குது, ஆதவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொடைக்கானல் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்து பகுதியிலே இதை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் வருது. ஸோ இதில் ஜாக் வந்து இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிற பட்சத்தில் Jaq வந்து இப்போ எல்லாருக்குமே ஓவரால் நம்ம எல்லாருக்குமே இது வரைக்கும் அவங்க யூடியூப்பில் யூடியூப் அவங்க Jaq அண்ட் சில்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுறேன். வேறு யாராவது அதை ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நாங்களும் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த சேனலில் ஆகட்டும், இல்லை தேன்மொழி பிஏன்னு ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க, நான் அதெல்லாம் கூட பார்த்தது இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து கேபிஒய் கலக்கப்போவது யார் அந்த ஷோ நான் பெருசாக விஜய் டிவி ஷோஸ் எதுவும் நான் பார்க்கறதில்ல. வெறும்னே நீயா நானாவும் இதுவும் மட்டும்தான் பார்ப்பேன், பிக் பாஸ் மட்டும்தான். ஸோ அதுலேயும் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னும்போது ஒரு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் அவங்களுக்கு வந்து பிரேக்குன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்காம ஒரு மூணு நாலு வருஷம் இருந்திருக்காங்க போல். அப்போ அந்த டைமில் ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயும் டிப்ரெஷன்லேயும் தான் அவங்க அந்த you YouTube ஆரம்பிச்சதாக கூட அவங்க பழைய யூடியூப் சேனலில் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஐ மீன் இப்போ அதாவது பழைய வீடியோஸில் சொல்லியிருப்பாங்க யூடியூப் சேனலில். மைனா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவங்க ஆக்ட்ரஸ் மைனா. ஸோ அவங்க இப்போ ஷார்ட் ஃபிலிம்லாம் கூட பண்ணிகிட்ருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து. ஸோ வந்து அவங்களோட சேர்ந்து ஒரு இன்டர்வியூ, அதாவது ஒரு ஃபன் கான்வர்சேஷன் போயிருக்கு ஜாக்குக்கும் கிட்டத்தட்ட ஒரு செவன் மந்த்ஸ் முன்னாடின்ற மாதிரி யூடியூப்பில் போடுறாங்க. அப்போ வந்து அதில் வந்து மைனாவும் ஜாக்கும் வந்து பேசின கான்வர்சேஷன் ரொம்ப நல்லா இருந்தது ஃபன்னாக. அப்போ பார்த்த ஜாக்குக்கும் இப்போ பார்க்குற ஜாக்குக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸுங்க. ஸோ அதில் வந்து எப்படி வந்து அடி வாங்கினா கூட எப்படி வந்து அதை வந்து மோட்டிவேஷ்னலாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு நம்மளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி வெளில வர்றது, ஸ்ட்ராங்காக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத மைனா கிட்ட கேட்டு இவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ அவங்க லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணி பிக் பாஸில் அவங்க அதை ஃபாலோ பண்ண தான் அவங்கள ஒரு ஹைலைட்டாகவே காமிச்சிருக்கு ஜாக்கை அப்படின்னு சொல்லும்போது, அப்படி Jaq போஸ்ட் இப்போ ரிலீஸ் ஆகும்போது ஜாக்கை ஒரு ஹைலைட்டாக காமிச்சு தான் அந்த பட ப்ரொமோஷன் இப்போ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஜாக்குனா இது மூணு நாலு வருஷம் முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாதவங்க கூட இருப்பாங்க. ஆனால் இப்போ பிக் பாஸ்க்கு வந்தப்புறம் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் Jaq அப்படி யார்ப்பா அந்த ஜாக்கு, Jaq ஜாக்குன்னு சொல்கிறீங்க, பிக் பாஸில் டைட்டில் வின்னரை விடவும் இவங்களை பற்றி தான் நிறைய பேசுகிறீங்க அப்படிங்களாம் சொல்கிற பட்சத்தில் இந்த பட ப்ரொமோஷன் வந்து ஐ மீன் இந்த பட போஸ்டர் வந்து Jaq அப்படிங்கிற அவங்கள வச்சு தான் இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ் கிட்ட நிறைய ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சோஷியல் மெசேஜ் இருக்க படங்களில் நிறைய Jaq பண்ணணும். அவங்க அல்டிமேட் வரலன்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க நிறைய அவங்களோட ஃபோக்கஸ் வந்து இந்த மாதிரி நிறைய சோஷியல் மெசேஜ் இருக்க படத்தில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய சான்ஸ் கிடைக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து கடவுளை வேண்டிக்குவோம். ஸோ நம்ம இனிமேல் நிறைய ஸ்க்ரீனில் ஜாக்கை பார்க்கறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து Jaq வந்து இன்னொன்றும் சொல்லியிருப்பாங்க. Jaq வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படிங்கிறத விட சூப்பராக ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிப்போர்ட்டருக்கு செம்ம நோஸ் கட் கொடுத்தாங்க. ஆனால் டீசெண்டாக கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்போப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அந்த படம் ப்ரீமியர் ஷோக்கு எல்லோரும் போயிருக்காங்க, வைப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல நாலு பேர் தான் வந்து கேர்ள்ஸ் குரூப் சேர்ந்து ஃபன் பண்ணாங்க ரயான் கூட அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் ரயானோட அந்த மூவி ரிவ்யூவில். ஸோ அதில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாக்கு, சவுண்டு, மஞ்சரி, ஆனந்தி நாலு பேர் தான் அந்த இடத்துல மைக் கிட்ட வந்து நின்று பேசியிருப்பாங்க படம் பற்றி அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அவங்களுக்கே உரிய க்யூட்னஸோட அவங்களுக்கே உரிய அந்த இன்னசென்ட்டோட அந்த லிவின் பற்றி அதுக்கப்புறம் பாய் பெஸ்டி பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் அவங்கள வந்து கொஞ்சம் அந்த பேச்சை வந்து வேறு விதமாக டைவெர்ட் பண்ணி வேறு எ எதையாச்சும் வாய் விட்டு சௌந்தர்யா மாட்டிக்கக்கூடாதுன்றதுக்காக ஜாக்கும் சரி மஞ்சரியும் சரி அதை அவாய்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அப்போது ஒரு இடத்துல வந்து சௌந்தர்யா கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் வந்து நீங்கள் மா இவங்க மொட்டை ராஜேந்தர் இருக்கார் இல்லைங்களா ஆக்ட்ரு, ஸோ அவர் வாய்ஸில் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ கேட்டிருப்பாங்க போல். எனக்கு அப்போ அது சரியாக புரியல, சரியாக கிளாரிட்டியும் இல்லை. ஏன்னா ஆப்போசிட்டில் என்ன கேட்குறாங்கன்னு நம்மளுக்கு சரியாக தெரியல, வெறும் இவங்க சொல்கிற பதில் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்படின்னும் போது இப்போ தான் எனக்கு அது இன்னும் கொஞ்சம் மைன்யூட்டாக வீடியோஸ் பார்க்கும்போது தெரிஞ்சுது. அப்போ வந்து ஆப் ஆப்போசிட்டில் கேட்டிருக்காங்க சௌந்தர்யா பேசும்போது, நீங்கள் மொட்டை ராஜேந்தர் வாய்ஸில் பேசுங்க அப்படின்னு சொல்லி. உடனே வந்து சௌந்தர்யா வந்து மொட்டை ராஜேந்திரா அப்படின்வாங்க. அதாவது இது ஆப்வியஸாக சௌந்தர்யாவோட வாய்ஸை கிண்டல் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணுறதுக்காக யாரோ ரிப்போர்ட்டர் ஆப்வியஸாக ஆப்போசிட்டில் சீப்பாக பிஹேவ் பண்ண பிஹேவியர் தான். இதை வந்து டக்குன்னு சௌந்தர்யாவுக்கு புரியல. அவங்க வந்து எப்பயும் அவங்களுக்கு ஒரு இன்னசென்ட்டில் மொட்டை ராஜேந்திரா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து அதை Jaq வந்து கவனிச்சு என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டு இப்படி சொன்னேன், இல்லை இல்லை உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு, வேணாம் ப்ரோ உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு, வேணா நீங்கள் பாடுங்க அப்படின்ட்டாங்க. அதாவது சௌந்தர்யாவை மொட்டை ராஜேந்தர் வாய்ஸில் பாடுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேச இவங்க கேட்கவும் ரிப்போர்ட்டர் கேட்கவும் சௌந்தர்யா டக்குன்னு அது புரியாமல் அவங்க ஆல்ரெடி அவங்க வாய்ஸில் அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னும் போது அந்த இன்செக்யூரிட்டி காரணமாக இவங்க அதை மார்க் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு டக்குன்னு அந்த இடத்துல நோ சொல்ல முடியல. பட் ஆனால் மொட்டை ராஜேந்திரா அவர் வாய்ஸில் பாடணுமா அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் அப்புறம் அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து உடனே வந்து Jaq வந்து மற்ற யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்காங்க ரிப்போர்ட்டர்கிட்ட. உடனே இந்த சைட் டைவர்ட் ஆகிட்டு சௌந்தர்யா யாரோ கேட்குறாங்களேன்னு அப்படின்னும் போது என்ன சொன்னீங்க அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு, உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு ப்ரோ, வேணாம் ப்ரோ நீங்கள் வேணால் பாடுங்க, உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு, ஓகே ஓகே உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு நீங்கள் பாடுங்க அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறது, சௌந்தர்யாவோட விஷயத்தை இவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அந்த பொண்ணும் கான்ட்ரவர்சியில் மாட்டாமல் இவங்களும் வந்து அதை ரொம்ப ஹாஷாகவும் கொண்டு போகாமல் ரொம்ப சட்டிலாக அந்த இடத்துல இவங்களுக்கே உரிய மெச்சூர்டாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. நான் இதை தான் ஜாக்கும் சௌந்தர்யாவோட பாண்டிங் பற்றி எப்பயுமே சொல்லுவேன். ஒரு தங்கச்சி வந்து ஒரு இடத்துல பேச தெரியாமல் பேசியோ இல்லை அவங்களுக்கே ஒரு இன்னசென்ஸில் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணால் அதை வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டோடவும் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோடவும் ஒரு அக்கா வந்து அந்த இடத்துல இந்த இடத்துல இது இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், விடு விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும் சமயத்தில் செய்யலாம், சொல்லாமையும் சமயத்தில் செய்யலாம். அதாவது அந்த தங்கச்சியை ஒரு சேஃப் ஜோனில் கொண்டு வரணும், ஆனால் அதை வந்து ரொம்ப சட்டிலாக கொண்டு வரணும். அப்படின்னா அதை எப்படி பண்ணணுமோ அப்படி அந்த இடத்துல சவுண்டுக்கான அது சவுண்டுக்கே அங்கே புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. அவங்க எந்த ஆங்கிளில் கேட்டாங்க, இவங்க ஏதோ யதார்த்தமாக அதுக்கு வேணான்னு சொன்னாலும் சரி, இல்லை விளையாட்டாக எடுத்துக்கிட்டு பாட்டு பாடினாலும் சரி, திருப்பி சவுண்டு அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னும் போது அவங்க அழகாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண விதம், நோவை வந்து ரொம்ப டீசெண்டாகவும் அந்த மாதிரி சீப்பாக பிஹேவ் பண்ண ரிப்போர்ட்டருக்கு ஒரு நோஸ் கட்டை டீசெண்டாகவும் பண்ணது தான் Jaq. அப்படின்னா ஜாக்கோட ஒரு மெச்சூர்டு இங்கே நம்மளுக்கு நல்லாவே புரியுது அப்படின்னா இதை சவுண்டை இன்னும் போக போக நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னும் போது ஒரு நியாயமான ஒரு அக்காவோட மாரல் சப்போர்ட்டை தான் சவுண்டுக்கு வந்து Jaq அந்த இடத்துல கொடுத்தாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஃப்ரெண்டுங்கிறதையும் மீறி அந்த இடத்துல வந்து இரு மச்சான் இதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அதை சொல்லிட்டு செய்கிறது வேற, சொல்லாமல் இந்த இடத்துல இல்லை அந்த பொண்ணு பண்ண அதாவது புரியாமல் அந்த இடத்துல அந்த பொண்ணு இன்னசென்ட்டாக இருக்குது, ஆனால் இந்த விஷயத்தை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணி விட்டுருவோம் அந்த பொண்ணுக்கு பிரச்சனை வராமல் அப்படின்னு அழகாக வந்து Jaq அதை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க சிரிச்சுக்கிட்டே பண்ணனால தான் எனக்குமே ஆப்போசிட்டில் என்ன கேட்டாங்க ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறது புரியல. பட் ஆனால் அவங்க யாரோ அப்படி சீப்பாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து Jaq வந்து சிரிச்சுக்கிட்டே அதை அழகாக அந்த சட்டிலாக அந்த இடத்த வந்து ஹேண்டில் பண்ணது ரொம்ப மெச்சூர்டாக இருந்தது. ஸோ இதுதான் நம்ம Jaq அப்படின்னும் போது அவங்க பண்ணுற படங்களும் நல்ல சோஷியல் மெசேஜ் இருக்கக்கூடிய படங்களாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. இல்லைனா ஸ்ட்ராங்காக விமனுக்கான ஒரு பர்ஃபார்மிங் லீடிங் ரோலை தான் அவங்க எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி படங்கள் அவங்க எடுத்து நிறைய ஹிட் நம்மளுக்கு கொடுக்கணும், நம்மளும் அதை என்ஜாய் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு கடவுளை நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். Thank you guys.